அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். மேலான அன்பான சகோதரர்களே, நாங்கள் இப்போ பார்க்கக்கூடிய தலைப்பு உடலுறவுக்கான சிறந்த நேரம் எது என்ற தலைப்பில் நாங்கள் இப்பொழுது பார்க்கலாம். பொதுவாக உடலுறவு செயல்பாடுகளில் ஈடுபடுவதற்கான நேரம் இதுதான் என்று ஷரியத் எதையும் வரையறுக்கவில்லை. தம்பதிகள் உடலுறவு கொள்வதற்கு பகலோ இரவோ எந்த நேரத்தை வேண்டுமானாலும் தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு பகல் என பல்வேறு நேரங்களில் தம் மனைவிகளுடன் உடலுறவு கொண்டிருக்கின்றார்கள் என்பது நம்பகமான செய்தியாகும். மேலும் உடலுறவு உடலுறவுக்கான தூண்டுதலும் தம்பதியினருக்கு போதிய வீரியமும் ஓய்வும் இருந்தாலே உடலுறவு செய்ய செயல்பாடுகள் நடக்கும் என்பதால் உடலுறவுக்கு குறிப்பிட்ட நேரத்தை விதியாக திணிப்பது நடைமுறைக்கு ஏற்பதாகாது. அதே சமயம் அனுபவத்தின் அடிப்படையில் அறிஞர்கள் விரும்பத்தக்க நேரங்கள் என்று சிலவற்றை குறிப்பிடுகிறார்கள். இவை இங்கு புரிதல் புரிதலுக்காக மட்டுமே தரப்பட்டுள்ளது. கட்டாயமானது என்றோ அல்லது நம்பத்தக்கது என்றோ கருத தேவையில்லை. உடலுறவுக்கு ஏதுவான நேரம் ஓய்வாக இருக்கும் வேளை, தம்பதியர் இருவரிடத்திலும் சமமான இயல்புணர்ச்சி நிலவும் வேளை, பதற்றம், கவலை அல்லது பசி, தாகம், சோகம், நோய் நொடி போன்றவை இச்சையை குன்றச் செய்து விடலாம். இது போன்ற சமயத்தில் உடலுறவை தவிர்ப்பது நலம். சிலருக்கு ஏதுவான நேரம் இரவுதான். அறிஞர்கள் சிலர் இரவின் பிற்பகுதியே உடல் உடலுறவுக்கு மிக பொருத்தமான நேரம் என கருதுகின்றனர். ஏனெனில் இரவி இரவின் முதற்பகுதியில் வயிறு நிறைந்திருக்கும், முழுமையாக உணவு செரிமானம் ஆன பின்பே உடலுறவு கொள்வது மிக பொருத்தமானதாக இருக்கும். இதுவே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழக்கமும் கூட. இருப்பினும் மற்ற நேரங்களில் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய மனைவிமார்களுடன் உடலுறவு கொண்டுள்ளார்கள். அபு இஸ்ஹாக் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதருடைய இரவு நேர தொழுகை குறித்து ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடம் என்ன கூறினார்கள் என அல் அஸ்வத் இப்னு யசீதிடம் கேட்டேன். அதற்கு அவர் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா இவ்வாறு கூறியிருக்கின்றார்கள்: இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் பகுதியில் உறங்கி பிற்பகுதியில் தொழுகைக்காக எழுந்திருப்பார்கள். அப்பொழுது அவர்கள் தம் மனைவியுடன் தாம் விருப்பத்தை நிறைவேற்றி கொள்ள நாடினால் விருப்ப விருப்பத்தை நிறைவேற்றிவிட்டு உறங்கிவிடுவார்கள். தொழுகை தொழுகைக்கான முதல் அழைப்பு கொடுக்கப்பட்டதும் அவர்கள் குதித்தெழுவார்கள். அல்லாஹின் மீது ஆணையாக அவர்கள் குளித்தார்கள் என ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா கூறவில்லை. எனினும் அவர்கள் கூறியதை நான் விளங்கிக் கொண்டேன். எனினும் அவர்கள் குளிப்பு கடமையான நிலையில் இருக்கவில்லை. எனில் வெறுமனே தொழுகைக்காக உது, கைகால் கழுவி தூய்மை செய்து கொண்டு இரண்டு ரக்காத் ஃபஜ்ர் தொழுகையின் சுன்னா தொழுதார்கள்.
முஸ்லிமில் வர வர வரக்கூடிய ஹதீஸ். விஞ்ஞான ரீதியில் விடியற்காலை உடலுறவு ஆரோக்கியமானதே என்பதை மருத்துவ நிபுணர்களும் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். காலை நேர செக்ஸ் நல்ல ஐடியா தான் என்கிறார்கள். நல்லதொரு இரவு தூக்கத்தை மேற்கொள்பவர்களுக்கு காலையில் உடலும் மனமும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். உடலில் வளர்ச்சி ஹார்மோன்கள் தூண்டப்படும். உடலும் நல்ல வலுவுடன் இருக்கும். இதனால் காலை நேரத்தில் செக்ஸ் வைத்து கொள்ளும் போது அது நிச்சயம் சிறப்பாகவே இருக்கும். ஆண்களின் பெரும்பாலானோருக்கு இந்த காலை நேர பாலியல் உணர்ச்சி எழுவது சகஜம். எந்த நேரமாக இருந்தால் என்ன, உறவுக்கு மிக மிக முக்கியம் மென்மையான அணுகுமுறைதான். காலையாக இருந்தாலும் சரி, பகலாக இருந்தாலும் சரி, மாலையாக இருந்தாலும் சரி, இரவாக இருந்தாலும் சரி, அந்த உறவை அன்பு பரிமாற்றமாக, அனுசரணையாக நிகழ்வா அனுசரணையான நிகழ்வாக, காதலுடன் கூடியதாக மாற்றிக்கொள்வதே தம்பதியினர்களுக்கு சாலச் சிறந்தது. காலத்திற்கும் நிலைத்திருக்கக்கூடிய உறவுக்கு வழிவகுக்கக்கூடியது என்பதை இருவருமே மாறக்கூடாது. இங்கு ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்த வேண்டிய அவசியமாகிறது. வெள்ளிக்கிழமை உடலுறவை பற்றி சிறப்பிக்கு சிறப்பித்து கூறப்பட்டுள்ளதால் வாரம் ஒரு முறை உடலுறவு போதுமானது என்று முடிவு செய்து கொள்ளாதீர்கள். அவ்வாறு எண்ணுவது தவறு. பொதுவாக உடல உடலுறவுக்கான காலமும் சரி, நேரமும் சரி, எத்தனை முறை என்பது பற்றிய குறிப்புகளும் சரி, எதையும் ஷரியத் பொருட்படுத்தாத நிலையில் அதை வலியுறுத்தி சொல்வது சரியானதாகாது. தெளிவாக சொல்ல வேண்டுமானால் நேரம், காலம், இடம் இவற்றை உத்தேசித்து தம்பதிகள் தங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றாற்போல் நடந்து கொள்ள இஸ்லாம் முழுமையாக அனுமதிக்கின்றது. பரிபூர்ண தாம்பத்தியத்திற்கு மிக பெரும் கூலி நிச்சயம் உண்டு. உடலுறவு கொண்ட பின் குளிப்பதில் கூட நன்மை, உடலுறவு கொண்டு ஜனாபத் குளியல் குளிப்பதில் கூட நன்மைகளை அள்ளித்தருகிறது இஸ்லாம். ஜனாபத் குளியல் குளிக்கும் ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் தலைமுடியை நன்றாக கோதி கழுவி குளிக்கும் போது உடலில் இருந்து தெறித்து விழும் ஒவ்வொரு துளி தண்ணீருக்கும் ஒவ்வொரு நூறு நன்மைகள் எழுதப்படாமல் இல்லை. மேலும் அவர்கள் பாவங்கள் அழிக்கப்படுகின்றன என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். மற்றுமோர் நபிமொழியில், எவரொருவர் உழு செய்த பின் ஜனாபத் முழுக்கு நீக்க நீக்க குளித்தால் குலைந்த மாவிலிருக்கும் உரோமத்தை எடுப்பது போன்று அவர் பாவங்கள் கலைக்கப்படுகின்றன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஒரு நபிமொழியை காணும் எவரும் ஆச்சரியத்தில் உச்சிக்கே செல்வதில் வினோதமில்லை. உடலுறவு கொள்வதும் ஒரு வணக்கமே என்பதை முதலிலேயே பார்த்தோம். இப்பொழுது இப்பொழுதோ உடலுறவுக்கு பின் தூய்மைப்படுத்தி கொள்ள குளிக்கும் குளியலுக்கூட இவ்வளவு நன்மை என்று இஸ்லாம் சொல்லியதே நினைத்தாலே இனிக்கிறதல்லவா? ஆம், அதுதான் இஸ்லாத்தின் வசீகரம்.
மனிதனே, நீ தீய வழியில் சென்று உன் இச்சையை தீர்த்து கொள்ளாதே, அது உன்னை நரகக்குழியில் தள்ளிவிடும் என்று எச்சரிக்கும் இஸ்லாம் ஆகுமான வழியில் இறைவன் அனுமதித்த வழியில் திருமணம் முடித்துக்கொண்டு மனைவியுடன் உடலுறவு கொண்டு இச்சையை நிறைவேற்றிக் கொள்ளும் போது அதை இறைக்கட்டளை கட்டுப்பட இறைக்கட்டளைக்கு கண்ணியம் அளித்த ஒரு செயலாக இறைவன் கரு கருதுவதால் தனது அடியார்களுக்கு கரும்பு தின்னக்கூட கூலி கொடுக்கின்றான் என்றே அறிய முடிகிறது. அந்த ஏக இறைவன் தனது படைப்புகளில் உயர்வான மனித இனத்தின் மீது மிக மீது கொண்டிருக்கும் அன்பு கருணையும் எண்ணிப்பாருங்கள். அடுத்து இஸ்லாம் அனுமதிக்கும் எந்த செயலை செய்தாலும் நன்மை நிச்சயம் உண்டு எனும் அதே வேளையில் அந்த செயலை முறையாக செய்தால் நன்மைகள் இன்னும் அதிகம் உண்டு என்பதை எவரும் மறுக்க மாட்டீர்கள் என்று நம்புகிறேன். ஆம், மனைவியுடன் உடலுறவு கொள்ளும் நன்மையான காரியம் எது எனும் போது அந்த உடலுறவு இருவருக்குமே நிம்மதி அளிக்கும் விதத்தில் அமையும் போது இன்னும் அதிகமான நன்மைகள் கிடைக்கும் என்பதில் என்ன சந்தேகம்? இப்போது ஓரளவுக்காவது உங்களுக்கு புரிந்திருக்கும். தம்பதிகள் தங்களது இச்சையை தீர்த்து கொள்ளும் போது தன்னுடைய சுகத்தை மட்டும் பாராமல் தனது இணைக்கும் உடலுறவின் போது முழு திருப்தியை கொடுக்க வேண்டும். அப்படி செய்யும் போதுதான் அது இருவருக்கும் முழு நிம்மதி அளிக்கக்கூடிய செயலாக அமையும். மனங்கள் அமை அமைதி பெறும் பொருட்டே உங்களிடமிருந்து உங்கள் மனைவிகளை படைத்திருப்பதாக அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிடுகின்றானே, அந்த மன நிம்மதி உங்களுக்கு முழுமையாக கிடைக்க வேண்டுமானால் உடலுறவின் மூலம் நீங்கள் சுகத்தை அனுபவிக்கும் அதே சமயம் உங்கள் துணைக்கும் முழு சுகத்தை கொடுத்து அவளது மனம் அமைதியடைந்தாலே அது பரிபூரணமாக தாம்பத்தியம். அப்படிப்பட்ட தாம்பத்தியத்திற்கு மிக பெரும் கூலி நிச்சயம் உண்டு. உடலுறவின் முழு திருப்தியை பெற்றுக்கொண்ட தம்பதிகளின் நிலை உட உடலுறவின் முழு இன்பத்தையும் திருப்தி அடையும் பொருட்கொண்டு தம்பதிகளுக்கிடையே சண்டை சச்சரவு அதிகரிக்காது. அவர்களுக்குள் பாசம் பொங்கி வழியும். வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் அவர்கள் சந்திக்க நேர்ந்தாலும் அவர்களை ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து சமாளித்து கொள்வார்கள். காரணம், உடலுறவின் போது அவர்களுக்குள் இருந்த ஈடுபாடு, அதாவது தன்னை போல தன் துணை துணையும் முழுமையாக இன்பத்தை அனுபவிக்க வேண்டும் எனும் எண்ணம். அந்த நல்லெண்ணம் எல்லா நேரத்திலும் அவர்களிடம் தலை தொங்கவே செய்யும். இது திருப்தியான நிம்மதியான உடலினால் விளைந்த நன்மை அல்லவா? இது இவ்வுலகில் நம் கண்முன்னே இறைவன் அவர்களுக்கு அளித்த நற்கூலிதானே. அந்த உண்மையான தம்பதிகள் தங்களுடைய இணையின் திருப்திக்கும் முக்கியத்துவம் அளித்த அளித்து நடந்து கொண்டதால் இறைவன் அவர்களுக்கு அளித்த பரிசுதானே வாழ்க்கையின் மற்ற காரியங்களிலும் அவர்களுக்கு கிடைக்கும் நிம்மதி. திருப்தி கிட்டாத தம்பதிகளின் நிலை அவ்வாறு இல்லாமல் உடலுறவில் சரியான முறையில் பரிபூர்ண திருப்தியை கிடைக்காத கிடைக்காத தம்பதிகளை பாருங்க, என்ன நடக்கிறது? உடல் உடலுறவில் திருப்தி இல்லாத முழுமையான உச்சமடையாத எத்தனையோ பெண்கள் நிம்மதி இழந்து எல்லா வசதியும் இருந்தும் மனநோயாளியாக போல் இருப்பார்கள். எதையோ பறிகொடுத்தது போல் காட்சியளிப்பார்கள். இல்லாத சுகத்தை கணவன் மூலம் முழுமையாக கிடைக்கப் பெறாதவள் தன்னை கவனு கணவனுக்காக அலங்கரித்து கொள்ள மாட்டாள். எதற்கெடுத்தாலும் சிடுசிடுவென்று சீறிப்பாயும் குணம் கொண்டவளாக இருப்பாள். இதன் பாதிப்பு எதுவரை செல்லுமென்றால் குழந்தைகளை திட்டுவதும் சின்ன சின்ன குற்றத்திற்காக அவர்களை அடிப்பவர்களாக காண முடியும். சனியன்களா, இதுகளை பெற்றுக்கொண்டு என்ன சுகத்தை கண்டேன் என்று கண்ணீர் வடிப்பாள். இப்படி உலகெங்கும் பாலியல் திருப்தி இல்லாமல் பல பல அநியாயங்கள், கொடுமைகள், தவறுகள் தினந்தோறும் நடப்பதை கண் கண் முன்னால் பார்த்து கொண்டுதானே இருக்கின்றோம். ஆண்களை காட்டிலும் தொண்ணூத்தொன்பது மடங்கு பெண்களுக்கு ஆசையா? ஆண்கள் காட்டிலும் தொண்ணூத்தொன்பது மடங்கு பெண்களுக்கு ஆசை அதிகப்பட்டுள்ளது என்றாலும் அவர்களுக்கு அதில் அல்லாஹ் ஆசையை அடக்கிக்கொள்ள அவர்கள் மீது வெட்கத்தை போட்டுவிட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. நூல் ஹன்சுல் உம்மால். வெட்கமெனும் போர்வையை பெண்ணின் மீது போர்த்தி அவளின் தொண்ணூத்தொன்பது மடங்கு இச்சையை மறைத்து வைத்துள்ளான் அல்லாஹ். இது பெண்ணினத்திற்கே இறைவன் வழங்கிய தனிப்பட்ட பாக்கியமாகும். அந்த தனிப்பட்ட பாக்கியத்தை ஒவ்வொரு கணவனும் புரிந்து நடந்து கொண்டால் அவர்களின் இல்லங்கள் ஒவ்வொன்றுமே பூ பூலோக சொர்க்கம்தான் என்பதை அவர்கள் உணர முடியும், புரிந்து கொள்ள வேண்டும். மனைவியின் ஆசை அடங்கவில்லை என்றால் இஸ்லாம் பெண்ணினத்தின் இந்த ஆசைக்கு எந்த அளவு உயர்வான மதிப்பளிக்கிறது என்பதற்கு மனைவியின் ஆசை அடங்கவில்லை என்றால் அவர்களுக்கு ஆசை அங்கு வரை ஊரில் தங்கியிருந்து அவளை முழுமையாக திருப்திப்படுத்திவிட்டு அதற்கப்புறமே போகச் சொல்ல வேண்டும் என்று இஸ்லாம் தீர்ப்பளிக்கிறது. எனவே மனைவிக்கு செலுத்த வேண்டிய கடமைகளில் ஒன்றான உடலுறவு விஷயத்தில் கணவன்மார்கள் புரிந்து கொண்டு நடந்து கொள்ள வேண்டும். இதற்கு மாற்றமாக தனது மனைவியிடம் உடலுறவு உடலுறவு விஷயத்தில் அலட்சியமும் பொடுபோக்கும் வஞ்சகமும் செய்வது மாபெரும் துரோகமாகும். எங்களுக்கு வேலைப்பளு, டென்ஷன், வெளிநாடு சம்பாத்தியம், அது இது என்று சாக்குப்போக்கு சொல்லி எந்த கணவனும் மனைவிக்கு செய்ய வேண்டிய இந்த மாபெரும் பொறுப்பிலிருந்து அல்லாஹ்விடம் தப்பிக்கவே முடியாது.
நடைமுறையில் காணப்படும் தவறான பத்தியம். ஒரு முஸ்லிம் சகோதரர் கை நிறைய சம்பளம், வசதிக்கு குறைவில்லை, சொந்த வீடு, அழகான மனைவி எல்லாம் அவருக்கு உண்டு. ஆனால் வேலை முடிந்துவிட்டு வீட்டுக்கு திரும்பியதும் நேராக குளிய குளியலறைக்கு சென்று நன்றாக குளித்துவிட்டு அத்தர் போட்டு கொண்டு ரெடியாக இருப்பார். அந்த நேரத்தில் மனைவி சூடாக சுவைய சூடாக சுவையாக உணவுகளை தயாரித்து கொண்டு வருவாள். எல்லாவற்றையும் ஒரு வெட்டு வெட்டிவிட்டு வயிற்றுக்குள் தான் அவர் எழுந்து கை கழுவிவிட்டு வரும்போது மனைவி ரெடியாக படுக்கை அறைக்கு அவருக்காக காத்திருக்க வேண்டும். உண்டுவிட்டு சிறிது நேரம் கூட்டத்தில் கா உலாத்திவிட்டு ரூமுக்குள் நுழைந்த வேகத்துடன் அவசர அவசரமாக உடலுறவு கொண்டு முடித்துவிட்டு திரும்ப படுத்து தூங்கிவிடுவார். உடலுறவுக்கு சக்தி வேணும் என்பதற்காக உணர்ச்சியை தூண்டும் உணவுகளை உணவு வகை வகை வகையாக சமைக்கச் சொல்லி சாப்பிடுவார். தினந்தோறும் உடலுறவு கொள்வார். ஐந்து நிமிடத்தில் அவரது முழு உடலுறவு முடிந்துவிடும். இப்படியே பல வருடங்கள் அவர் செய்து கொண்டிருந்தார். தினமும் உடலுறவு வைத்து கொள்வது மனைவியை திருப்திப்படுத்தும் என்று தவறாக எண்ணிக்கொண்டு ஒரு இயந்திரமாய் மனைவியின் மனதை புரிந்து கொள்ளாமலேயே இருந்து வந்திருக்கின்றார். அவர் தூங்கிய பின் மனைவி குளித்துவிட்டு சமையலறை வேலைகள் எல்லாம் முடித்துவிட்டு சாப்பிட்டு விட்டு சீரியல் பார்த்துவிட்டு கணவன் அறையை எப்படி பார்ப்பாள்? அங்கு கணவன் குரட்டை விட்டு நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருப்பார். இதுவா வாழ்க்கை? ஆனால் இன்று பெரும்பாலான குடும்பங்களில் இந்த நிலை அதிகமாக பரவி வருகிறது. இப்படிப்பட்ட இயந்திரமான உடலுறவை இஸ்லாம் அங்கீகரிக்கவில்லை. அதை உடலுறவு என்று கூட சொல்வதில்லை. உடலுறவு விஷயத்தில் முன்னோர்கள் பெரும் அக்கறை. நமது முன்னோர்கள் உடலுறவு விஷயத்தில் பெரும் அக்கறை எடுத்துக்கொள்வார்கள். தொழுகையில் அக்கறை எடுத்துக்கொள்வது போல அக்கறை எடுத்துக்கொள்வார்கள். மனைவிக்கு உச்சநிலை உண்டாகி அவளை திருப்திப்படுத்தாத உடலுறவு உடலுறவே அல்ல என்று சொன்னார்கள். அவ்வாறு இருந்த காரணத்தால் தான் அதிக குழந்தைகள் அவர்களால் பெற்றுக்கொள்ள முடிந்தது. பெண் உடலுறவில் திருப்தி அடைய அவள் மனம், உடல், குடும்ப சூழல், இடம், பொருள் போன்ற பல விஷயங்கள் சரியாக இருக்க வேண்டும். கணவன் தன் அதற்காக முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். இன்று பெண்களை தூக்க மாத்திரைகள் போல பயன்படுத்தி கொண்டிருக்கும் ஆண்களே அதிகம். தங்களின் தூக்கத்திற்கு தாம்பத்தியம் தேவை என்ற கண்ணோட்டத்தில் அவர்கள் மனைவியை அணுகுவதால் அவளது மனம், உடல், சூழ்நிலை சார்ந்த அனைத்து விஷயங்களையும் அவளே கருத்தில் கொள்ள வேண்டியவர்களாகிவிடுகிறார்.
இது அவளது உடல் நலத்தை மட்டுமின்றி மனநலத்தையும் மிகவும் பாதிக்கச் செய்யும் என்பதில் சந்தேகமில்லை. ஒரு பெண் தன் கணவரிடம் அதிக அன்பையும் பாதுகாப்பையும் நம்பிக்கையும் எதிர்பார்க்கிறாள். இவை அவளுக்கு கிடைக்கும் போது அவள் ஐஸ் கட்டியாக கணவனின் பார்வையில் உருகுகிறாள். அப்படிப்பட்ட நிலையில் அவள் தன்னை முழுமையாக எல்லாவற்றையும் கணவனிடம் ஒப்படைக்கும் போதுதான் அங்கு அர்த்தமுள்ள உடலுறவுக்கு சாத்தியம். ஆம், உடல் மட்டுமின்றி மனமும் ஒன்றோடொன்று சேரும்போது இரட்டை இன்பம் கிடைக்கும் போது அதன் முடிவு பன்மடங்கு சிறப்பானதாக உயர்வானதாக அமையும். இன்று மனிதர்கள் பணத்தின் பின்னாலேயே ஓடுவதால் தாம்பத்தியமே பாழாகி போய் பெரும்பாலும் தம்பதிகளிடம் தாம்பத்தியமே குறைந்து போய்விட்டது என்று கூட சொல்லலாம். அந்த இத அந்த இடத்தை டிவியும் சீரியலும் பிடித்து கொண்டு விட்டது தான் காரணம். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து இன்ஷா அல்லாஹ் பிரயோசனம் அடைவதற்கு அல்லாஹ் இறைவன் அருள் புரிவானாக. அடுத்த தலையங்கம் உடலுறவுக்கு தயாராகல் என்ற தலையங்கத்தை அடுத்த வீடியோவில் நான் பதிவிடுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.